சகலி ஹலோ ஹரியா ஏ ஏ லக் டான் ஏ பாப்பலியா ஹரியா கமர் மேன் கமர் இப்போ தலைவர் தாлия பாரு ஏ அக்கே ஏ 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

நீ சின்ன வயசா இருக்கும் பொழுது அப்பா அம்மாவை இழந்துட்டேன் தான் உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்த நீ என்னடனா தினமும் குடிச்சிட்டு கொமரிங்களோட கூத்து அடிச்சுட்டு வர இப்போ நாங்க என்ன பெருசா தப்பு கத்திக்கிட்டு இருக்கீங்க நாங்க என்ன நாட்டுல ஜாதி கலத்தை தூண்டி விட்டோமா இல்ல பாம் பேச்சமா தாத்தா நம்ம கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்கு அதை எப்படி அனுபவிக்கணும்னு உங்களுக்கும் தெரியல தெரிஞ்ச என்னையும் அனுபவிக்க மாட்டேங்கிறீங்க இப்போ நம்ம உலகத்துல ஒரு தடவை தான் பிறக்கிறோம் அது நல்லா ஜாலியா அனுபவிச்சுட்டு போக வேண்டியதானே அதை போய் தடுக்கிறீங்க என்ன தத்துவம் என்ன தத்துவம் நீ பெரிய ஞானிப்பா ஆமா அவர் பெரிய ஞானி நீங்க சின்ன ஞானிங்க இருங்கடா உங்க பெண்ட நிமித்தி கொட்டத்தை அடக்கி உங்களை திருத்தறதுக்கு ஊர்ல இருக்கிற என் மாப்பிள்ள தான் சரி அவனை நாளைக்கே வர வைக்கிறேன் எங்களுக்கு மேல ஒருத்தன வரட்டும் பாத்துக்கிறேன்

நம்ம போட்ட திட்டப்படி அவன் என்னைக்கு அசந்து தூங்குறானோ அன்னைக்கு அவனை தாளிச்ச தக்காளி பழமாக்கி கையில வச்சு கசக்கோ கசக்கிட்டு ஒரு லம்ப் அமௌண்ட் செட் பண்ணிட்டு நம்ம எஸ்கேப்